கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் காலையிலே உன்னை அப்டேட் போட சொன்னேன், இன்னும் எதுக்கு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல? என்ன ஒரு வாரம் தான் ஆபீஸ் வரல, இங்கே உட்காந்துருவேன் நினைச்சியா?
இல்ல மேடம், அது வந்து நான் காலையில உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க தான் அட்டன் பண்ணல.
இப்ப என்ன சொல்ல வர? நீ எப்ப கால் பண்ணுவேன்னு நான் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கணுமா? சரி, ஒரு தடவை கால் பண்ண, நான் அட்டன் பண்ணல, திரும்ப ஒரு தடவை பண்ண வேண்டியதானே?
மேடம், நீங்க தான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கால் பண்ணா நான் அட்டன் பண்ணலன்னு விட்டுறணும், திரும்ப திரும்ப கூப்பிடக்கூடாது, நான் ஃப்ரீயா இருந்தா ஃபர்ஸ்ட் டைமே எடுத்துருவேன்னு சொல்லியிருக்கீங்க.
சரி சரி, என்ன பேசினாலும் ஏடா கூடமா பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்காத. கிரீன் கலர் கபோர்ட்ல இருந்த எல்லா ஃபைலையும் கிளியர் பண்ணியாச்சுல?
எல்லா ஃபைலையும் பார்த்தாச்சு மேடம், நீங்க வந்து சைன் பண்ணா போதும்.
சம்பளம் வாங்குறீங்க, ஆனா எல்லாத்தையும் நாங்க தான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. சரி, எல்லா ஃபைலையும் வீட்டுக்கு கொடுத்து விட்டல?
இல்லையே மேடம், ஃபைலை வீட்டுக்கு கொடுத்துடவா?
வீட்டுக்கு இல்ல, காட்டு கொடுத்து விடு. நான் ஒரு வாரம் லீவு, ஃபைல்ல சைன் பண்ணணும், பின்ன எப்படி சைன் பண்ணுவேன்?
மேடம், ஃபைலை பத்தி எல்லாம் கேட்டீங்களா? அப்ப இங்க வர போறீங்களோன்னு நினைச்சேன்.
சரிங்க மேடம், நீங்க இருக்கிற இடத்த விட்டு எங்கேயும் அசைஞ்சிடாதீங்க, நானே வந்து கையெழுத்து போடுறேன், சரிங்களா?
சாரி மேடம், நான் இப்பவே ஃபைலை கொடுத்து விடுறேன். இல்ல இல்ல, நானே கொண்டு வரேன்.
மீனா, இதோ வரேனுங்க அத்தை.
மேடம், ஆபீஸ்ல என்ன நடந்தாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு இருக்கீங்க. இங்க ஏதோ சீக்கிரட்டா ஒரு ப்ராஜெக்ட் போகுது போல.
இதுல என்ன இருக்கு? கம்பெனினா 1000 ப்ராஜெக்ட் போக தான் செய்யும்.
இல்ல மேடம், சாரு கிருஷ்ணா சாரு ஆதி மேடத்துக்குன்னு ஏதோ தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறாங்கன்னு பேரு.
அப்படியா? அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்ல. அப்படி ஏதாவது தொடங்குறதா இருந்தா வீட்டுல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்கல்ல.
இல்ல மேடம், நான் சொல்றது உண்மைதான். ஆதி மேடம் பேர்ல அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ண போறாராம். ஆல்மோஸ்ட் 90% வேலை முடிஞ்சுதான். இன்னும் கொஞ்ச நாள்ல ஹாஸ்பிட்டல் ரெடி ஆயிரும்னு பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன். நீ என்கிட்ட விஷயத்த சொன்னதா யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்.
சரிங்க மேடம். மேடம்
உனக்கு தேவையானதும் அக்கௌண்ட்டுக்கு வரும்.
thank you madam.
யார் மீனா போன்ல? ஒண்ணு இல்லைங்க, ஆபீஸ்ல இருந்து தான். என்னாச்சு? கொஞ்சம் சைன் வேணும்னு கேட்டாங்க, வீட்டுக்கு கொண்டு வர சொல்லியிருக்கேன். சைன் போடனா நீ ஆபீஸ்க்கு போய் போட வேண்டியதானே, எதுக்கு வீட்டுக்கு கொண்டு வர சொல்ற? இவரோட தம்பி தான் பொண்டாட்டிக்குன்னு தனியா ஹாஸ்பிட்டலே கட்டுறாரு. இவர் என்னடானா எதுக்கு வீட்டுக்கு கொண்டு வர சொன்னேன்னு. என்னாச்சு மீனா? என்ன முகத்தை அங்கிட்ட வச்சுட்டு இருக்க? மீனா உன்கிட்ட தான், எதுக்கு உருன்னு இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன், என் மூஞ்சே இப்படித்தான். உங்களுக்கு என்ன வேணும்? இல்ல அம்மா உனக்கு காணோம்னு தேடுனாங்க. இதோ போறேன். என்ன மீனா போறேன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க? ஏதாவது ஒரு பொறுப்பை நான் செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த பொறுப்பை சரியா செய்யணும். கிளம்பு. நீ இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா வேலை யார் பாப்பா? உங்களுக்கு வேலை வேலை வேலை, எப்ப பார்த்தாலும் வேலைக்காரி மாதிரி நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன மீனா, எது கோவப்படுற? நான் உன்னை பார்க்க சொல்லலையே, நீ தானே ஒரு வாரம் பார்க்க போறேன்னு. அதை விடு, நீ எது கோவமா இருக்க? உன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? யார் சொன்னா? என்னாச்சு? யாரும் ஒன்னும் சொல்லல. இல்ல ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு கேக்குறேன்ல. இப்ப சொல்ல போறியா இல்லையா? என்ன நடந்ததுன்னு சொன்னாதானே எனக்கு ஏதாவது புரியும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆரம்பத்துல என் செலவுக்குன்னு பணம் கேட்டேன். என்ன குதி குதிச்சீங்க? எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் சம்பளம்னு ஒரு அமௌண்ட் போட்டு கொடுத்துருவோம், அதுக்குள்ளதான் எல்லாத்தையும் பாத்துக்கணும், உனக்கு வேணா என் சம்பளத்தை தரேன்னு சொன்னீங்க. எனக்கு பத்தல இருந்தா நானும் வேலைக்கு வந்தேன்.
ஆமா சொன்னேன். சொன்னீங்கல்ல, எல்லாருக்கும் ஒரு சம்பளம் கொடுப்போம், கம்பெனிங்கிறது பொது, எல்லாருக்கும் உண்டுன்னு. ஆனா இன்னைக்கு உங்க தம்பி உங்க தம்பி பொண்டாட்டிக்காக புதுசா ஒரு ஹாஸ்பிடல் கட்டுறாரு தெரியுமா? என்ன சொல்ற மீனா? என்ன சொல்ற? அதான் நமக்குன்னு ஹாஸ்பிட்டல் இருக்கு, பின்ன எதுக்கு கிருஷ்ணா ஆதிக்குன்னு தனியா ஹாஸ்பிட்டல் கட்டுறான்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அப்ப உங்களுக்கு இத பத்தி எதுவும் தெரியாதா? நான் கூட உங்களுக்கு தெரியும் போல, என்கிட்ட நீங்க சொல்லலையேன்னு கோவப்பட்டேன். மீனா, எங்களுக்கே தெரியாது, இது யார் உனக்கு சொன்னா? இல்ல மீனா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கட்டுறதெல்லாம் இல்லங்க, எனக்கு கன்ஃபார்மா தெரியும். அதுவும் இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்காம், குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களாம். ஹாஸ்பிட்டலும் ஆதி பேர்ல தான் இருக்கான். ஓ, இப்பதான் ஞாபகம் வருது. கிருஷ்ணாவுக்கு சின்ன வயசுல இது கனவு, குழந்தைங்களுக்குன்னு தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் உருவாக்கணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும்னு. சொல்ல போனா அதுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மலிவான விலையில ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறது தான் அவனோட கனவு. அது எப்படிங்க பொது சொத்தை எடுத்து பொண்டாட்டி பேர்ல ஹாஸ்பிட்டல் கட்டி மலிவான விலைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா மத்தவங்களுக்கும் நஷ்டம் ஆகும்ல, அதுல நம்ம பங்கு தானே போகுது. சரி, ஒருவேளை அது அவரோட கனவாவே இருக்கட்டும், புண்ணியம் பண்றதாவே நினைக்கட்டும். அப்ப பொதுவா பண்ண வேண்டியதானே, சக்கரவர்த்தி குடும்பம்னு பண்ண வேண்டியதானே, எதுக்கு தனியா அவர் பேர்ல கூட இல்லாம ஆதி பேர்ல கட்டணும்? இங்க என் செலவுக்கே உங்ககிட்ட நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், அங்க குடும்ப சொத்தை எடுத்து தான் பொண்டாட்டிக்கு ஒரு பக்கமா ஒதுக்கிக்கிட்டு இருக்காரு உங்க தம்பி. நல்ல குடும்பம் இது. இதை கேட்டா நான் பொல்லாதவ. சரி மீனா விடு, கிருஷ்ணா வரட்டும், நான் கேக்குறேன். இங்க பாருங்க, இத ஒண்ணும் நான் சும்மா விட போறது இல்ல. நடத்தினா எல்லா மருமகளையும் எல்லா மகனையும் ஒண்ணு போல நடத்தணும். ஒருத்தரை தாங்க கூடாது, ஒருத்தவங்களை தடுக்க கூடாது, ஒருத்தவங்களை மேல கீழே விழிவா என்ன பொழப்பு இது? என்ன இருந்தாலும் அந்த ஆதிக்கு வர்ற மாதிரி எனக்கு வருதுமா? மனுஷன் மண்டையை கீறி மருந்து வச்ச மாதிரி மாமியா கைக்குள்ள போட்டா, மாமனார் கைக்குள்ள போட்டா, இப்ப புருஷனையும் போட்டா, தனியா ஹாஸ்பிட்டலும் வாங்கிட்டா. அவதான் முதலாளி. ஏன் ஹாஸ்பிட்டல் எவ்வளவு கெத்தா இருப்பா. மனுஷி பிறக்கிறப்பவே திசையோட நல்ல ஜாதகத்தோட பிறக்கணும். அவ கொடுத்து வச்சவ, நான் 5க்கும் 10க்கும் அல்லாடிக்கிட்டு கிடக்கேன். இப்படியே போச்சு நம்ம பிச்சை தான் எடுக்கணும். நாளைக்கு வரப்போற நம்ம பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். சொன்னாலும் பாருங்க, நீங்க இப்ப உஷாராகல, நான் சொன்னதெல்லாம் சீக்கிரமா நடக்கும். ரொம்ப நாள் இல்ல, சீக்கிரமா. இதோ பாருங்க, நான் இதை சும்மா விட மாட்டேன். என்ன பண்றேன்னு பாருங்க. இவ்வளவு நாளும் சரி வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கிக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் என்னை யாரும் தடுக்க முடியாது. சரி மீனா விடு, பாத்துக்கலாம். என்ன அவசரம்? எப்படியும் கிருஷ்ணன் நம்ம கிட்ட சொல்லுவான். சொல்லலைன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும், இல்ல பிஸியா இருந்திருப்பான். ஆமா ஆமா, இந்த வீட்லயே உங்க தம்பி மட்டும் தான் பிஸியா இருக்காங்க, மீதி எல்லாரும் ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க. என்ன ஓப்பா, யாரு என்ன பண்ணாலும் என் தலையில தான் வந்து விடியுது. சரி, அப்ப நீ ஆபீஸ்க்கு வரியா வரலையா? நான் வரல. சரி, கோவப்படாத, நான் போயிட்டு வரேன். யார்கிட்டயும் சண்டை போடுறாத. ஒழுங்கு மரியாதையா ஓடிருங்க, ஏதாவது சொல்லிட்டு போறேன். என்னத்த கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க? எப்ப கூப்பிட்டேன், எப்ப வந்திருக்க? காஃபி ஏதாவது போட்டு தரவாத்த? இல்லம்மா வேண்டாம், இப்பதான் குடிச்சேன். என்னாச்சு மீனா, முகம் ஒரு மாதிரி இருக்கு, உடம்புக்கு முடியலையா? என்னத்த பண்றது, இந்த வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் என் கஷ்டத்தை கேட்க யாருத்த இருக்கா? என்ன மீனா இப்படி பேசுற? என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? வேலை கஷ்டமா இருக்காமா? இதான் சொன்னேன் உனக்கு இது செட் ஆகாது வேண்டான்னு.
இல்லத்த, எனக்கு வேலை எல்லாம் கஷ்டமா இல்ல, உங்களை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. என்ன நினைச்சு கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்கு? அத்த, உங்களுக்கு வயசு தான் இருக்கே தவிர ஒரு அனுபவம் இல்ல. என்ன சொல்ற? அனுபவம் இல்லையா? யாருக்கு? இல்லத்த, என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க ரொம்ப இன்னசென்ட்டா உங்க மனசு பால் போல இருக்கு. அதான் உங்களை மாதிரியே மத்தவங்களையும் நினைக்கிறீங்க. என்ன சொல்ற மீனா, எதுக்கு இப்படி சொல்ற? அத்த, இந்த வீட்டுல தாத்தா இருக்காங்க, அதுக்கப்புறம் மாமா நீங்க இருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்க புள்ள நான் இருக்கேன். ஆனா இத்தனை பேர் இருந்தும் நீங்க இந்த வீட்டுல நல்ல நடமாடுற நிலைமையில இருந்தும் உங்களுக்கு தெரியாம என்னெல்லாம் இந்த வீட்டுல நடக்க தெரியுமா? என்ன சொல்ற மீனா, அப்படி என்ன நடக்குது எனக்கு தெரியாம இந்த வீட்டுல? அத்த, உங்களுக்கே நல்லா தெரியும், நான் யாரை பார்த்தும் பொறாமப்பட மாட்டேன், யாரோட வம்புக்கும் போக மாட்டேன். அதே சமயம் நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது. யார மாதிரியும் ஆமா ஆமா சரிதான் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு பேசுற பழக்கம் எனக்கு சுத்தமா இல்ல. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமாமா, என்ன விஷயம்னு சொல்லு. இல்லத்த, வீட்டுக்கு வந்த மருமக்கமாரு சண்டை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுள் புண்ணியத்துல நானும் ஆதியும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி. எனக்கு அவளுக்கும் இன்னைக்கு வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்ல. அவளும் எனக்கு என் பொண்ணு மாதிரிதான். இருந்தாலும் அவ பிரச்சனைக்கு காரணம் கிடையாது. என்னடா மூத்த மருமக சின்ன மருமகளை பத்தி இப்படி பேசுறாளேன்னு என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. ஆனா ஆரம்பத்திலேயே நான் கொஞ்சம் சங்கடப்பட்டேன். என்னடா தங்கச்சி நம்ம ஓரகத்தியா வந்துட்டாலே ஏதாவது பின்னாடி பிரச்சனை வருமோ, ஏதாவது அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசிடுவோமோ, இல்ல நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி அவ பேசிடுவாளோன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நான் பயந்த மாதிரியே நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்ல அத்தை. நீ பயப்படுற அளவுக்கு இப்ப என்ன நடந்தது? என் தங்கச்சி தான் அத்தை. இருந்தாலும் அவ தப்பு பண்ணும்போது அது தப்புன்னு தானே சொல்லணும். அவ இந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணானா அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல அத்தை. இந்த பாரு மீனா, எதுனாலும் நேரடியா சொல்லு. நீயும் குழம்பி என்னையும் குழப்பாத. ஆதி அப்படி என்ன துரோகம் பண்ணா? அவ என்ன தப்பு பண்ணா? அத்த, அவ இந்த குடும்பத்தை உடைக்க பாக்குறா அத்த. உங்க பையனை உங்ககிட்ட இருந்து பிரிக்க பாக்குறா. என்ன சொல்ற மீனா? என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாளா? என்ன மீனா, உனக்கு மூளை குழம்பி போச்சா? உன் தங்கச்சியை பத்தி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆதி அப்படிப்பட்ட பிள்ளையே இல்ல. என்னத்த சொல்றீங்க? எனக்கு புரியுது, நீங்க ஏன் அதிர்ச்சி ஆகுறீங்கன்னு எனக்கு புரியுது. ஏன்னா உங்க மனசு தங்கமான மனசு, இதெல்லாம் ஏத்துக்கிடவே மாட்டுக்கு. இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும், உண்மையை பேசி அழிச்சு தானே ஆகணும். நல்லா யோசிச்சு பாருங்க அத்தை. கல்யாணத்துக்கு முன்னாடி என் கொழுந்தனாரு என் தங்கச்சி பின்னாடி எப்படி அலைஞ்சாங்க, எப்படி இருந்த ஆளு அவ எப்படி மாத்துனா, அப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு மாத்துவா? இதோ பாரு மீனா, அவ உன் தங்கச்சி, சும்மா கண்டதை பேசாம போய் வேலையை பாரு. அத்தை, நான் கூட அப்படித்தான் நினைச்சேன், நம்ம இவ்வளவு நாள் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ, நம்ம தங்கச்சி நல்லவதானோ அப்படின்னு. இப்பதான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுது. ஆதிக்காக கிருஷ்ணா என்ன வேணா பண்ணுவாரு அப்படின்னு. தான் குடும்பத்தையே ரெண்டு துண்டா உடைக்கனாலும் தயாராயிருவாரு, தனி குடும்பத்துக்கு தனி கொடுத்து நான் போறேன் அப்படின்னு ரெடியாகி நிக்கிறாருன்னு.
இதோ பாரு மீனா, ஏதோ புரிஞ்சுதுங்கிற எவிடன்ஸ்ங்கிற எதுனாலும் நேரடியா சொல்லு. நான் எப்படி சொல்லுவேன்? என் வாயால எப்படி சொல்லுவேன்? அத்தை, கிருஷ்ணா என் தங்கச்சிக்காக பல கோடி செலவு பண்ணி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல கட்டுறாரு. அதுவும் என் தங்கச்சி பேர்ல. இத பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. சொல்லிருக்க மாட்டாங்க, சொல்லிருக்க விட்டுருக்க மாட்டா. சரிதானே அத்தை? இல்ல உங்களுக்கு தெரியுமா? இல்ல மீனா, எனக்கு எதுவும் தெரியாது. பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்ககிட்ட எதையும் மறைக்காத உங்க புள்ள உங்களுக்கு தெரியாம தான் பொண்டாட்டி பேர்ல அவ பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டல கட்டுறாரு. அதுவும் பல கோடி செலவு பண்ணி. இப்பவாவது புரியுதா? இவ்வளவு நாளும் கூட்டு குடும்பமா மொத்தமா இருக்கிற சொத்தை எதுக்கு தனியா அவ பேர்ல பண்ணணும்? புரியுதா இல்லையா அத்தை? என்னத்த இவ்வளவு நேரம் உங்க சின்ன மருமகளுக்கு கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்ப அமைதி ஆயிட்டீங்க. இந்த பாரு மீனா, அவன் பொண்டாட்டிக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறான்னா அது அவனோட விருப்பம். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். நம்ம கிட்ட இல்லாத பணமா மீனா? இதை விட பல மடங்கு நம்ம கிட்ட இருக்கு, விடு. அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் பணத்தை பத்தி எல்லாம் கவலைப்படுற ஆளா அத்தை? என்னை பத்தி இப்படி சீப்பா நினைச்சிட்டீங்களே. அவளுக்கு பணம் கொடுத்து ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லல. ஆனா குடும்பம் ஒரு தடவை உடைஞ்சதுன்னா மனஸ்தாபம் வந்தா மறுபடியும் சேர்க்க முடியுமா அத்தை? இங்க விஷயமே வேற அத்தை. இவ்வளவு நாளும் சக்கரவர்த்தி குடும்பம் சக்கரவர்த்தி கம்பெனின்னு இருந்தது. இப்ப ஆதிக்குன்னு ஒரு அடையாளம் உருவாக்கி தனியா ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி கொடுக்காரு. இது மூலமா அவங்க ரெண்டு பேரும் தனியா போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அத்தை. இந்த பாருங்க அத்தை, நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. இப்பவே உங்க புள்ள என் தங்கச்சி பின்னாடி சுத்திக்கிட்டு தான் இருக்காரு. இந்த ஹாஸ்பிட்டல மட்டும் திறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் நீங்க கையிலேயே பிடிக்க முடியாது. உங்க பிள்ளைகிட்ட நீங்க பேச கூட முடியுமோ முடியாதோ, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே பிரிச்சுட்டு போயிருவா. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப கூட நீங்க என்ன நல்லா பாத்துக்கிட்டீங்க. ஆனா அவ கல்யாணம் நடந்த புதுசுல, கல்யாணத்துக்கு முன்னாடி அவளை நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்க வீட்டுல ஏதாவது பேசினாலே அவ மனசுக்குள்ளே வச்சிருப்பா. நீங்க பேசின எதையும் கண்டிப்பா மறந்துருக்க மாட்டா. உங்களை பழி வாங்கதான் ஏதோ பிளான் போடுறா. உஷாரா இருந்துக்கோங்க. ஆனா மீனா, நீ சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. இவ்ளோ பெரிய விஷயத்த ஏன் என் பிள்ளை என்கிட்ட சொல்லல? அவன் என்கிட்ட சொல்லாம எதையுமே செய்ய மாட்டானே. எனக்கு புரியுது அத்தை. நீங்க உங்க பிள்ளைங்க மேல எங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ற உங்க பிள்ளைங்க உங்களுக்கு தெரியாம இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பக்கத்துல நிக்கிற எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது அத்தை. ஆனா என்ன பண்றது, இத பத்தி எல்லாம் யோசிக்காம பண்றவங்கள பத்தி என்ன பேசுறது? ஆனா ஒன்னத்த நான் படபடன்னு பேசுவேன், பொல்லாதவ நீங்க நினைப்பீங்க. ஆனா என் தங்கச்சி பண்றதை பத்தி எல்லாம் நான் பண்ற மாதிரி என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. சரிங்க அத்தை, என்ன இருந்தாலும் இது பிசினஸ் விஷயம், நீங்களே பேசிக்கோங்க. நீங்க பெரியவங்க இருக்கும்போது நாங்க எப்படி பேசுறது? தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. உங்க காத்துல சொல்லணும்னு தோணுச்சு வந்து போட்டுட்டேன். அப்புறம் உங்க இஷ்டம் அத்தை. நான் கிளம்புறேன். மத்தியானத்துக்கு லஞ்ச் பண்ணணும்ல அத்தை, நான் போய் அந்த வேலையை பார்க்க. சரிங்க அத்தை, நீங்க வருத்தப்படாதீங்க. எப்படியும் கிருஷ்ணா இதை பத்தி எல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாரு. ஆதி ஏதோ சொல்ல போய் தான் அவளுக்குன்னு கட்டி கொடுத்துருக்காரு. நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் ஏதாவது கேட்காம உங்க மூத்த பிள்ளை எனக்காக ஏதாவது பண்றாரா? நான் ஏதாவது கேட்டாலே அவர் பண்ண மாட்டாரு, அது வேற விஷயம். எந்த பொண்டாட்டியும் கேட்கறது தானே புருஷன் பண்ணி கொடுப்பாரு. ஆனா என்னதான் என் தங்கச்சி கேட்டிருந்தாலும் உங்க புள்ள உங்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருந்துருக்கலாம். யார்கிட்ட சொன்னாலும் சொல்லாட்டாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம்.